தமிழக முதல்வரின் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம் மானூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வைத்து இன்று நடைபெற்றது. மானூர் ஊராட்சி மன்ற தலைவர் பராசக்தி செல்வின்துரை வரவேற்றார். மாவட்ட சுகாதார அலுவலர் விஜயசந்திரன், மானூர் வட்டார மருத்துவ அலுவலர் குருநாதன், மானூர் யூனியன் சேர்மன் ஸ்ரீலேகா அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவ பெட்டகங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மானூர் காவல் ஆய்வாளர் அருண்குமார், மாவடி பஞ்சாயத்து தலைவர் தன்சில் ரோஸ், முகமது இப்ராஹிம், மானூர் விவசாய சங்க செயலாளர் சந்திரபால், பொருளாளர் தளவாய் பாண்டியன் மற்றும் வட்டார சுகாதார மருத்துவ அலுவலர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த வருமுன் காப்போம் திட்டத்தினோட நீட்சியாக தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஏற்கனவே இருக்கிறதுல வந்து முகாம் நடக்கும். முகாம்ல இருந்து சிறப்பு சிகிச்சை போகணும்னா, சிறப்பு மருத்துவர்களை பார்க்கணும்னா மருத்துவக் கல்லூரிக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ எழுதி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் போய் முதலமைச்சரோட காப்பீட்டு திட்டம் வாங்கணும். மற்றும் மாற்றுத்திறனாளிகளோட யூடிஐடி கார்டு வாங்குறதும் மற்ற இதர சேவைகளை பெறுறது.
நமது மானூர் வட்டாரத்தில் சிறப்பாக நடைபெறவுள்ள நலங்காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை நமது விஜயச்சந்திரன் டீன் அவர்கள் துவக்கி வைத்து இந்த விழாவை சிறப்பிக்க நமது ஏரியாவைச் சேர்ந்த டாக்டர் குருநாதன் சார் அவர்கள் முழு முயற்சியுடனும் இதுக்கு சிறப்பிக்க வந்திருக்கும் நமது ஒன்றிய சேர்மன் அவர்களும் நமது மாவடி பஞ்சாயத்து தலைவர், நம்ம காவல்துறை ஆய்வாளர் அவர்கள், துணை ஆய்வாளர் அவர்கள், காவல்துறை அதிகாரிகள் அனைவரையும் மற்றும் இங்கே வந்திருக்க டாக்டர் டாக்டர் சார் இதெல்லாம் பேர் சொல்றதுக்கு போதிய காலம் இல்லாததால் நம்மளுடைய மானூர் ஒன்றிய கவுன்சிலர் அனைவரையும் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இந்த முகாமில் கலந்து கொண்டு விழாவையும் சிறப்பித்து நீங்களும் மருத்துவ நல்லபடி மருத்துவ வசதி பெறும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நமது மானூர் ஊராட்சி ஒன்றியம் மானூர் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்னும் சிறப்பு முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாமிற்கு இங்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி வட்டார சுகாதார அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி வைக்க உறுதுணையாக இருக்கும் மா மானூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் மாவடி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்த பிஎம்ஓ சார் மற்றும் ஹெச்ஐஸ் மற்றும் இதில் பணியாற்றி கொண்டிருக்கும் அனைத்து மருத்துவ அலுவலர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களுக்கும் இலவச சேவை மற்றும் அது முற்றிலும் அவர்களோட சொந்த ஊரிலே வந்து போய் நடைபெற வேண்டும் என்பதை முக்கியமான நோக்கமாக கொண்டு அந்தந்த ஊர்களில் இந்த மிகப்பெரிய முகாமை நடத்தி வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதன்படி நமது மானூர் வட்டாரத்தில் மூன்று முகாம்கள் நடைபெற்றிருக்கிறது. முதலாவதாக தேவர்குளத்தில் நடைபெற்ற முகாமில் சுமார் இரண்டாயிரம் மக்கள் வந்து இந்த சேவையை பெற்றிருக்கிறார்கள். அடுத்தபடியாக நமது மானூர் ஊராட்சி ஒன்றியம் கங்கை கொண்டான் ஊராட்சியிலும் இதே முகாம் நடைபெற்றது. அந்த முகாமிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மூன்றாவதாக இந்த முகாமிலே மானூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மானூர் ஊராட்சியிலும் நடைபெற்றிருக்கும் இந்த முகாமில் அதிகப்படியான மக்கள் வந்து கலந்து கொண்டு அவர்களோட மருத்துவ சேவைகளை வந்து பெற வேண்டும் அப்படின்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இ- இப்படி காமிங்க அந்த ப- படம் சிஎம் படம் இங்க தெரியுற ஆ ஆ, இன்னும் கொஞ்சம் நல்லா சார்ஜ் காமிங்க தூக்கி. ஆ ரைட், அப்படி காமிங்க.
சரி.